ரூபாய் 42 கோடியில் 1000 உழவர் நல சேவை மையங்கள் வேளாண் பட்ஜெட்டில் அறிவிப்பு. உழவர் நல மையங்கள் வாயிலாக ரூபாய் 3 லட்சம் முதல் ரூபாய் 6 லட்சம் வரை மானியம் வழங்கப்படும் என்று வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam அறிவித்துள்ளார். 1000 வேளாண் பட்டதாரிகள் மற்றும் வேளாண் பட்டயதாரர்கள் மூலம் ரூபாய் 42 கோடி மதிப்பீட்டில் முதலமைச்சரின் உழவர் நல சேவை மையங்கள் அமைக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல எள், சூரியகாந்தி, நிலக்கடலை ஆகிய எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியை அதிகரிக்க சிறப்பு திட்டமும் மக்காச்சோள உற்பத்தி மேம்பாட்டு திட்டமும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மலைவாழ் உழவர்கள் பயனடையும் வகையில் ரூபாய் 22.80 கோடியில் மலைவாழ் உழவர் முன்னேற்ற திட்டம், அதேபோல உழவர்களை அவர்களது கிராமங்களிலேயே சந்தித்து தொழில்நுட்ப ஆலோசனைகளை வழங்கிட உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை திட்டம், மண் வளத்தை மேம்படுத்த ரூபாய் 142 கோடியில் முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் உள்ளிட்டவையும் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள 238 கிராம ஊராட்சிகளிலும் ரூபாய் 269.50 கோடி மதிப்பில் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம், உணவு எண்ணெய் தேவையில் தன்னிறைவடைய ரூபாய் 108.6 கோடியில் எண்ணெய் வித்துக்கள் இயக்கம் உள்ளிட்டவையும் அறிவிப்பு. வேளாண்மையில் அதிக உற்பத்தி மற்றும் புதிய தொழில்நுட்பங்களை கண்டறியும் விவசாயிகளுக்கு பரிசுகள் அறிவிப்பு. இதற்காக ரூபாய் 60 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த 4 ஆண்டுகளில் மொத்தம் சாகுபடி பரப்பு 151 லட்சம் ஏக்கராக உயர்ந்துள்ளது. 346 மெட்ரிக் டன் உணவு தானியம் உற்பத்தி, உயிர் விளைச்சல் தரக்கூடிய ரகங்களில் சான்று விதைகள் 39,500 மெட்ரிக் டன் அளவில் விநியோகம். வேளாண் இயந்திரமாக்குதல் திட்டத்தின் கீழ் ரூபாய் 510 கோடி செலவில் மானிய விலையில் இயந்திரம் வழங்கப்பட்டுள்ளதாகவும், உயிர்ம விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகை, உயிர் விளை பொருட்களில் எஞ்சிய நச்சு மதிப்பீடு பரிசோதனை கட்டணத்திற்கு உழவர்களுக்கு முழு மானியம் அறிவிப்பு. உயிர்மை விவசாயிகளுக்கு இலவச உயிர்ம வாய்ப்புச் சான்றிதழ் வழங்கவும் நடவடிக்கை. உயிர்ம வேளாண்மையில் சிறந்து விளங்கும் 3 உழவர்களுக்கு நம்மாழ்வார் விருது, இதற்காக ரூபாய் 6 லட்சம் வரை ஒதுக்கீடு. இயற்கை சீற்றங்களால் ஏற்படும் வருவாய் இழப்புக்கு ரூபாய் 841 கோடியில் பயிர் காப்பீட்டு திட்டம்.